Hello friends, welcome back to SKAbithiv channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நுரையீரல் வறுவல் தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கிட்டேன். 2 கிராம்பு ஒரு பட்டை சேர்த்துருக்கேன். இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு ரொம்ப பொன்னிறமாக வதங்கி வரணும்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். இது நல்லா வதங்கி வந்ததுமே ஒரு பெரிய தக்காளி நான் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்துக்கும் போது கொஞ்சமாக தக்காளி வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வந்து கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கலருமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், காரத்துக்குமே ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டேன். கறி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும் எக்ஸ்ட்ரா அப்படின்னாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன் அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மல்லித்தூளுமே சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து வீட்டிலேயே அரைச்சது, இதுலேயே மிளகு ஜீரகம் எல்லாமே இருக்கும். அதனால் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டிங்களா கிரேவியுமே சேர்ந்து வரும். இந்த கிரேவி வந்து நல்லா சூடாக ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயிலேயே போடுறத விட இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், இதுவுமே நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு எண்ணெயில் போட்டு வதக்கிறதா பிடிக்கினாலும் நீங்கள் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் நுரையீரலை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஒரு பட்டு கூட இல்லாமல் நல்லா வடித்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு இதையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் வந்து ஏற்கனவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துருக்கோம். தக்காளி வெங்காயம்லாம் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதனால் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து குக்கர் விசில் போட்டுக்கலாம். குக்கர் விசில் போட்டுட்டு ஒரு 7 விசில் வர வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. நல்லா வெந்து வந்துடும். இதுவே நம்ம வடைச்சட்டியில் வேக வைக்கிறோம் அப்படின்னா கறி அந்தளவுக்கு வேகாதுங்க. அதனாலேயே ஒரு சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கறியும் நல்லா வெந்திருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நுரையீரல் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா எண்ணெயுமே பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சூடாக சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.